அனைவருக்கும் வணக்கம். உங்கள் ஜெயக்குமார் பூசாரி. நம்முடைய அருமை சகோதரர் நம்முடைய ஆலயத்துக்கு வந்திருக்கிறார். Welcome Ezhumalai தெருக்கூத்து நிகழ்ச்சி நல்ல அற்புதமான ஒரு முறையில் நம்ம திருவண்ணாமலை மாவட்டத்தைச் சேர்ந்த நண்பர் அவர். அந்த தெருக்கூத்து நிகழ்ச்சி யூடியூப் சேனல் வந்து பாருங்க. நல்ல ஒரு எப்படி சொல்றதுன்னா நல்ல ஒரு கலையான இந்த உலகத்தில் கலைகள் பெருத்து வரணும். இந்த வயசுல இந்த கலையை ஒரு இந்த உலகத்துக்கு கொண்டு வரணும்னு ஆசைப்படுறாரு. அது நம்மளும் ஒத்துழைப்பு கொடுக்கணும். Welcome Ezhumalai YouTube சேனலை லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. ஓம் சக்தி கங்கா சரணம்.
இதோ கம்பெனி பேர் என்ன?
ஆஹா ஆ ஸ்ரீ அம்மன் அய்யனாரப்பன் ஆமா.
நாடக சபா உரிமையாளர் இதே ஊரை சேர்ந்த ஆரூர் அண்ணா கோடங்கி மிருதங்க சக்கரத்தை செல்லு சொல்லு சொல்லும்படியான பிரகாஷ் அனுடைய பாதத்துக்கும், அதோ கோயம்புட்டை சேர்ந்த ஆரூர் தம்பி, அதோ
ஆஹா. சேர்ந்த. ஆஹா. சொல்லும்படியான பிரகாஷ் ஆமாம். சேர்ந்த. ஆமாம். ராமராஜ நாடகாசிரியர் ஆ ஆஹா.
ராம் ராமராஜ் நாடக ஆசிரியர் அருடைய பாதத்துக்கும், நம்ம போல நாடக ஆசிரியருக்கும் உமக்கும் இந்த அடியவன் கோட்டான கோடி வணக்கம்.
ஆமாம். ஆமாம். ம். வணக்கம் வணக்கம்மா.
எப்பா இப்ப சபையில வந்து அம்மா யாரு, எத்தனாட்டு பொண்ணு, ஊரு பேர் என்ன தெரியுமா?
ஆ ஆமா. ஆ ஆ மனோகர் தானே வந்தோம்.
ஏய், ஆணாக பிறந்து இரவிலே பெண்ணாக வேடம் எடுத்து வந்தனே.
ஆமாம். ஆணாக பிறந்து பட்டியாக நடிக்கக்கூடிய
என்னடா இது கோவில் கைதுறாங்கம்மா இது?
நான் வந்துக்கிற வேலை சாய் மாரி உனக்கு தந்த ஆளு பின்னாடி வருவாங்க மூணு பேரு, அவங்கிட்ட வச்சுக்கடா தம்பி.
ஆமா அம்மா எல்லாம் தெரியும். ஆ சரி இருக்கட்டும். உம்பிரியம்.
ஏய்
ஆ ஓ பிரியம்.
நல்லதானே பேசுற தம்பி, பரவாயில்ல.
சரி இருக்கட்டும்.
திருக்கோளூர்
உன் கூட ரெண்டு நாள் தான் வந்தாமா, பேச்சு பூரா கத்துக்கணும்.
அப்படி கிடையாது.
ஆமா இருந்தாலும் ஓ ஆமாம்மா.
சரி, அப்படி இருந்தாலும் எப்பா இப்ப சமூகம் வந்தபோது அம்மா யாரு, நான் யாருடைய பொண்ணு, எங்க பிறந்து யாரு திருக்கல்யாணம் செய்திருக்கிறார் விளக்கு தெரியாது.
ஆஹா. ஆஹா. ஆமாம்மா. தெரியலையம்மா, ஒன்னா தெரியும்.
ஓடியா
ஆ.
ஜனகர் ராஜகுமாரி இது சத்திய ராமகுமாரி ஜனகரா குமாரியா.
சத்திய ராமர் குமாரி
ஜனகராஜகுமாரியே இவள்
ஜானகி அம்மன் வந்தே கடி வாழகி ஜானகி அம்மன் வாரே.
ஜானகி
அம்மா ஜானகி அம்மன் வந்தே கடி வாழகி ஜானகி அம்மனா. வழக்க முருகன் தம்பி
விளக்க விளக்கமா புரிந்துவிட்டது.
ஜனகராஜன் குமாரி சத்தியராமருக்கு பாரி
ஜனகராஜன் குமாரி சத்திய ராமனுக்கு பாரி ஜானகி அம்மையில வந்தேன்.
ஜானகி அம்மன் இத வந்து. ஆமா, ஜானகி ஜானகி விளக்கம்.
சபாஷ். ஆமையம்மா.
எனக்கு மற்றொரு பேர் உண்டு.
என்ன அம்மா?
எனக்கு சீதை என்று ஒரு பேர் உண்டுப்பா.
சபாஷ். உனக்கு ரெண்டு பேருமா?
என்னடா
வேற ரெண்டு உங்க அம்மாவுக்கு ரெண்டு உன் பொண்டாட்டி எதுக்கு?
ஐந்து பாய்க்கிறப்பா வாழ
ரெண்டுன்னா பேர் சொன்னேன். ஏன்டா உங்க நினைப்புல அதுலதான் இருக்குமா? ம்
மச மசனுங்கிற நந்தி இல்ல. சரி, எனக்கு ஜானகி என்று ஒரு நாமதேவமும் சீதை என்று ஒரு நாமதேவம் இருக்கு.
ஆமா ஆமா இருக்கிறது. ஆ எப்படி அம்மா?
ஆனா நான் எப்படி பிறந்து யார திருக்கல்யாணம் செய்தது தெரியுமா தம்பி?
சரி வராது. ஓ காலத்திலே
ஏற்கனவே காலத்திலே அதாவது ஒரு வேதவனுக்கு ஒரு வேதவதி என்று பெண்ணாக பிறந்தேன்.
ஆமா ஆஹா வேதனைக்கு வேலை பெண்ணாக பிறந்து.
எப்படி? ஆமா, அப்படி வேதவதி என்று பெண்ணாக பிறந்து அருகாகி ராமனை கோரி வனத்துல தவம் செய்து கொண்டிருந்தேன்.
ஆமா பிறந்து தவம் செய்து கொண்டிருந்தீங்க.
ஆமா, தென்னிலங்கை ஆண்டு வரும்படியான தசக்கிரிவனாகப்பட்டவர் அந்த வனத்தை திக்கி வச்சு செய்வதற்காக வனத்துக்கு வந்து கொண்டிருந்தான்.
ஆமா. ஆஹா விட்டவர். ஆமா ஆமாங்க.
அப்போது வனத்தை சுத்தி பார்க்கும் போது வனத்துல நானும் ராமனுக்கு ஒரு பூஜை செய்த மாதிரி என்னை பார்த்து ஆசைப்பட்டு விட்டான்.
ஆஹா ஆ ஆஹா பூஜை செய்தீங்க. ஆஹா ஆ காணத்தை.
பாத்தியா, இந்த அடர்ந்த கனகத்திலே ஒரு அழகான பெண்மணி இருக்குது, இவளை சேராமல் போகக்கூடாது என்று அறிகாமல் ஓடி வந்து என்னை சேருவதற்காக அறிகாமல் ஓடி வந்தான்.
ஆமா போகப்படாது. போடுறா.
அதே தசகிரிபா, நான் ராமனுக்காக பிறந்தவர், என் மீது ஆசை வைக்காதே, என் மீது மோகிக்காதே அப்படி தெரிவித்து அவன் எத்தனை சொன்ன போதும் சித்தத்துக்கு ஏற்காமல் என்னை சேருவதற்காக அறிகாமல் ஓடி வந்தான்.
பிறந்தவர் ஆசைப்படாத, இருக்காது. ஆமா ஏற்கவில்லை. ஆமா வந்தார்.
அதே தசகிரிபா, எத்தனை சொன்ன போதும் அறிகாமல் அறிகிறாயா, எந்த ஒரு பொண்ணு ஆசைப்படாத நீ அவளை தொட்டனா நீ பத்தி எரிவாய் என்று சாம்பலாகிவிடு என்று சொல்லிவிட்டு அதோ யாகம் செய்தவர்.
ரசக்கிருபா வருகிறாயா? ஆமா தொட்டனா சபாஸ். ஆமா விழுந்து ஆடா கடவுளே.
அந்த யாகத்தில் விந்து நான் சாம்பலாகிவிட்டேன். எப்படி
பாத்தடா கண்டா கூடு கண்டா கூடா.
யாருமா
ஆமா ஆமா
யாகத்தில் வந்து சாம்பலாகிவிட்டு மேகமெல்லாம்
சாம்பலாய் விட்டீங்க.
ரெண்டு மூணு நாளா நான் போயிருந்தேன்
ஒன்று கூடி மழை பெய்து அந்த சாம்பலெல்லாம் எங்க அடித்து செல்கிறது?
ஆமாம். ஆ எங்க?
ராவணேசன் அதாவது சாணபலம் செய்யக்கூடிய குலக்கார் அடித்து சென்று அந்த சாம்பலாகப்பட்டு அடித்து விட்டது.
ஆ சபாஸ். ஆமா.
அப்போ காலக்கடன் முடிப்பதற்காக ராவணேஸ்வரனாகப்பட்டவனும் தன் மந்திரி பகவந்திரனும் தினந்தோறும் காலக்கடன் முடித்துவிட்டு அது தடாக வருவது பழக்கம்.
ஏ ஆமாமா. ஏ ஆமா முடித்து விட்டு ஆமாம்.
அப்போ தடாக வரும்போது குவா குவா என்ற சத்தத்தோடு அந்த சீதள மலரிலே நான் குழந்தையாக நினைத்திருந்தேனா?
ஏ ஆமாமா. ஆஹா ஆஹா சபா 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 சபா.
குவா குவா என்ற சதத்தோடு அந்த தாமரை மலையிலே
ஆமா.
ஆமா,
இந்த ஜானகி தோன்றினாள்.
குழந்தையாக எடுத்திருந்தேன்.
ஆமா.
ஆஹா ஐயா, இதோ பார்த்தாயா, இந்த தடாகத்தில் ஒரு அழகான பெண் குழந்தை இருக்கிறது அப்படி தெரிவித்த உடனே மந்திரி மகேந்திரன் விட்டு அந்த குழந்தை அரண்மனைக்கு எடுத்து வா என்று சொல்ல, அந்த குழந்தை அரண்மனைக்கு எடுத்து சென்று எப்பா பல வேதியரை கொண்டு வந்து ஜாதகத்தை கழித்து பார்க்கிறார்.
ஆஹா. ஏய் பார்த்தாயா? ஆமா. பெண் குழந்தை இருக்கிறது. ஆமாம். ஆஹா. ஆமாமா. ஏ யோ கொண்டு வந்து ஆமா ஆமா.
எப்படி எப்பா இது சீதள மலையில பிறந்தபடினால், எப்படி சீதள மலையில பிறந்தபடினால் இந்த குழந்தைக்கு சீதை சீதை என்று பெற வையுங்கள்.
எப்படி? ஓ பிறந்தவள். ஆ பிறந்தபடியால் குழந்தைக்கு சீதை சீதை என்று பெயர்.
ஆமா, அவர் பேரை சுட்டி மீண்டும் ஜாதகத்தை கணித்து பார்த்தார்.
ஆமா. சுட்டி ஆமாம்.
எப்பா இந்த சீதை பிறக்க இந்த இலங்கை மாநகருக்கு அழிவு அப்படின்னு தெரிவித்தார்.
பிறக்க அழிவு. ஆமாம்.
அட என்னடா இது, இந்த குழந்தை எத்தனை வந்த நேரம் இலங்கை மாநகரம் அழிந்து விடுமோ அப்படின்னு சொல்லி மந்திரி மகேந்திரனை விட்டு இந்த குழந்தை எங்க விட்டு கிளை.
என்ன வம்பு, நேரம் அழிந்துவிடுமோ சொல்லி. ஆமா. எங்க நாற்பது தூக்கி போய் கிடையாது.
ஆமா, அப்போது அந்த மந்திரியாகப்பட்டவன் ஓடி வந்து ஒரு பேழை பெட்டி ரெடி செய்து அந்த பேழை பெட்டியில வைத்து என்னை கைகளை விட்டு விட்டார்.
ஆமா. ஏ பட்டவர் ஏ ரெடி செய்து ஏ பாரா கண்களை விட்டு விட்டார்.
எப்படி? ஆமா, அது தட்டி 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 மிதந்து மிதந்து ஜனகமாக அவர் பட்டணத்துக்கு மற்றொரு பேர் உண்டு, மிதில நகர்.
ஆ சத்தி சத்தி. ஆமாம். அண்ணா என்ன மிதிலா நகர்.
ஆமா, அப்போ அந்த ஆத்துல தட்டி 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 சென்று ஜான் மண்ணில புதைந்து விட்டதாக இந்த பொட்டியாகப்பட்டது.
ஆஹா. ஏ சென்று போறா.
ஆமா, அப்போ சித்திர சித்திர மாசம் மழை பெஞ்சா என்ன செய்வாங்க?
ஆ ஆஹா. சித்திரை மாசம் மழை பெஞ்சா பொன்னேர் ஓட்டுவாங்க.
பொன்னேரி கட்டு ஓட்டுவாங்க.
ஆ, சித்திர மாதம் மழை பெய்தால் பொன்னியரி கட்டி வந்து ஓட்டுவாங்க பார்க்கும்.
ஆமா.
ஆமாம்மா.
அப்போ
ஏ
ஆ
அல்ல பூஜையில முடித்து விட்டு யானை கட்டி உழுதார்களா?
ஆ ஆமா.
மாடு கிடையாது, யானை.
ஓ எப்பா யானை.
ஆமா, யானை கட்டி ஏறி உழுகும் போது கலப்பின் நாவிலே இந்த பெட்டியாகப்பட்டு அகப்பட்டு விட்டது.
ஆஹா. ஏ ஏ அகப்பட்டு விட்டது.
ஆமா, அகப்படும் போது அந்த நாட்டில் எந்த பொருள் கிடைத்தாலும் அது அந்த நாட்டு மன்னனுக்கு தான் சொந்தம் அப்படின்னு நேராக அந்த பெட்டி எடுத்து சென்று ஜனக மகாராஜனிடத்தில் ஒப்படைத்தார்கள்.
ஆஹா. ஏ ஆமா. சொந்தம் சென்று ஒப்படைத்தார்கள்.
அப்படி ஒப்படைக்கும் போது அந்த பெட்டி திறந்து பார்த்தால் வீறு வீரண்டு கத்தி கொண்டிருந்தானா.
ஏ திறந்து பார்த்தால் சபாஷ் சபாஷ். அந்த பொட்டி உள்ள நீங்க இருந்தீங்க.
ஆமா, அடடா, நமக்கு தான் என்ன பிள்ளை என்பது கிடையாது, கடவுள் கொடுத்த வரப்பிரசாதம் என்று நினைத்து அப்போ இது தான் மண்ணிலே பிறந்தபடினால் இந்த குழந்தைக்கு ஜானகி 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 என்று பெயர் வைக்கிறார்.
ஆமா. அடடா, கிடையாது. ஆமாம். ஆஹா. பிறந்தபடியால் ஆஹா ஜானகி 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 என்ற பெயர். ஜான் ஜான் மண்ணிலே பிறந்தபடியால் இந்த குழந்தைக்கு என்ன பெயர் சூட்ட வேண்டும் என்றால் ஜானகி ஜானகி என்று சூட்டினார்கள்.
எப்படி? ஆமா, ஆ, ஜானகி என்று பெயரை சூட்டினார்கள்.
ஆமாம்.
அப்போ சில காலம் என் நாட்டில விளையாடி கொண்டிருந்தேன்.
ஆஹா. ஆமாம்.
வளர்ந்து வரும் காலத்திலே எனக்கு ஐந்து வயதாகிவிட்டது.
ஆஹா. ஆமாம்.
வயதாகி உடனே எப்பா பனிரெண்டாயிரம் கோடி கிங்கிரம் தூக்க முடியாத சிவதனுசு விழு.
ஆமாம். ஓ வில்லு.
நான் வீதியில பந்து விளையாடி கொண்டிருந்த பாரு, இந்த பந்தாகப்பட்டது அந்த வில்ல வில்லு அடியில் மாட்டிக்கொண்டது.
ஆமாம். வில்லு அடியில.
ஆமா, ஓட்டோட்டமாக ஓடி இடது கையால் வில்லு எடுத்து வலது கையால பந்து எடுத்தானா.
ஆஹா. ஓடி வில்லை எடுத்துட்டு போடுறா. என்ன
அது அதிர்ஷ்டமாகுது.
அஞ்சு வயசு பொண்ணுடா.
ஆமாண்டா.
ஆ,
ம்
எத்தனாயிரம் கோடி தூக்க முடியாது வில்லு?
பன்னெண்டாயிரம் கிங்கிலிகளால தூக்க முடியாத அந்த இருவில்ல.
பன்னெண்டாயிரம் கோடி
பனிரெண்டாயிரம் தூக்க முடியாது சிவதனுசு என்று சொல்லிடு வில்லு.
ஆ,
பாராயப்பா,
இடது கையால வில்லு எடுத்து வலது கையால பந்து எடுத்தேனா.
பரவாயில்லையம்மா.
மறைமுகமா நின்று பார்த்தவன் தந்தை ஜன மகாராஜன்.
ஆமாம், சாதாரண குழந்தை கிடையாது, தெய்வத்துக்கு ஒப்பான குழந்தை.
இது சாதாரண குழந்தை கிடையாது, இது தெய்வத்துக்கு ஒப்பான குழந்தை. அதனால் யாரு இந்த இந்த வில்லை ஒருவர் வளைக்கிறாரோ என் மகள் ஜானியை திருக்கல்யாணம் செய்யலாம் என்று நினைத்து விட்டார்.
ஆ வளைக்கிறாரோ ஷாவா.
ஆமா, அப்ப என்னை யாரு திருக்கல்யாணம் செய்தார்?
ஆமாம். யாரு?
ஓடே சொல்றேன்.
ஆ
அவர் அரக்கர் குலம் அழிக்க அவர் அன்பாயாவாத
அரசர்
இருக்கும் அயோத்தியாலும் தசரத ராமன் பாரி. ஐயா இருக்கும் அயோத்தியாலும் தசரத ராமன் பாரி. தசரத ராமன் பாரி. எப்பா அரக்கர் குலமனுக்கு அன்பாய் அவதரித்த சிறுக்கும் அயோத்தியாலும் தசரத ராமன் பாரி.
எப்படிமா அரக்கர்கள் அழைத்து அன்பாய் அழைத்து ஆஹா ராமன் பாரி.
ஆமா, விஸ்வாமித்திர யாகத்தை காப்பதற்காகவே தாடகை சம்மானம் செய்துவிட்டு அதோ மிதிலநகர் நாடி வந்தார்கள்.
ஆஹா ஆமாம் செய்துவிட்டு ஆமாம் வளைத்து ஆமாம் ரகு ராமச்சந்திரமூர்த்தி சபாஷ்மா செய்து ஆமா ஆமாமா கொண்டு எப்படிங்க?
அப்போ வளையாத வில்ல வளைத்து என்னை கரம் பிடித்தார் ரகுராமச்சந்திரமூர்த்தி. ஆமா, அவர் திருக்கல்யாணம் செய்து என் நாட்டுக்கு அழைத்து சென்று என் மாமி கைகேசி இருக்கிறா பார், அவர் வார்த்தை சிறமை கொண்டு எப்படி பரதன் ஆட்டாள வேண்டும், ராமன் காடாள வேண்டும் என்று சொல்லி அவர் வார்த்தை சிறுமை கொண்டு பதினாலு ஆண்டு பதினாலு மாதம் பதினாலு நாள் பதினாலு நாளிகை கழித்து வந்தால் இந்த நாட்டை ராமன் ஆடலாம் என்று கரார் நிமித்து விட்டார்.
ஆமாம் காடாள வேண்டும் கொண்டு ஆமா பதினாலு மாதம் நாள் நாளிகை ஆமா ஆஹா சபா ஆமா ஆஹா ஆமாம் மூவரும்.
ஆனால் இப்போ மூவருமே பஞ்சவடி இருக்கின்றோம். எப்படி? ஆமா, ஐந்து நதி நதி கூடக்கூடிய இடம்தான் பஞ்சவடி என்று சொல்வார்கள்.
ஆஹா ஆஹா ஆமாமா கங்கா, யமுனா, கோதாவரி, ஆமா நர்மதா, ஆஹா சொல்வார்கள்.
கங்கா, யமுனா, கோதாவரி, துங்கபத்ரா, நர்மதா, இந்த ஐந்து நதி கூடிய இடம்தான் பஞ்சவடி என்று சொல்வார்கள். இப்ப பஞ்சவடி இருக்கின்றோம்.
இருக்கிறீங்க.
என் கணவர் அழைத்திருக்கிறார், சீக்கிரமாக பார்த்துட்டு வா.
ஆமாம். ஆ சாமி, ஏன் ஏன் சாமி?
கோதாவரிகா
என்னுடைய மனைவியாக விளங்கும் சீதை அம்மையாரை வாயென்று வரவழைப்பு கொடுத்து அழைப்பை அறிந்து வந்துவிட்டார்.
ஆமா சாமி, சபா வந்து விட்டாங்க.
வரை செய்வார்களாம்.
ஆ நீங்கள் அமருங்கள். அம்மா சாமி உள்ள இருக்கார்.
இருக்காதா? ஆகட்டும்.
ம்
ஓஹோ ஜெகலாண்டவா,
சீதா
வணக்கம் வணக்கம் வணக்கம்.
வாழ்க பல்லாண்டு.
ஐயா சரணம்.
சாமி
ஆதித்ய கூட எங்கள் பையன சரணம். எங்கள் ஐயான சரணம். ஆதித்ய கூட எங்கள் பையன சரணம். அயோத்தியா பிரகாசா ஐயோ துலகம் அயோத்தி வாசா துரிய பிரகாசா ஐயோ துலகம் அயோத்தி வாசா. இந்த பாவஜன சீதாளன் பணிவுடன் போற்றினேன். ஆண்டவா, உன்னுடைய பாதத்துக்கு ஜானகி சீதை ஒரு கோடி வணக்குங்க.
சீதா சரி, அப்படியா
திடீர் வனவாசத்தில் இருக்கட்டும் ஐயா.
ஆகட்டும். அப்படி ஆனால் என் பாதத்தை படித்தபடியா என் ஆசீர்வாதம் எப்படி தெரியுமா?
எப்படிங்க ஆண்டவா?
சீதா, அந்த சந்திரவாதனம் உள்ளே
ஐயா
சீதா, என் திருப்பாதத்தை படிந்தபடியால் இந்த ராமனுடைய அருள் ஆசையோடு என்னாலும் குறையில்லாத வாழ்க்கை நிறை வாழ்க்கையோடு வாழக்குவதற்கு ஆசீர்வாதம் கொடுத்துக் கொண்டிருக்கிறேன்.
ஆண்டவா, ஆகட்டும் சாமி.
இருந்தாலும் என்ன காரணம்?
மனதில் வார்த்தை வச்சேன் கேட்டால்
மன வருத்தம் எனக்கு கிடையாது.
ஆஹா கேட்கலாம்.
என்ன கேட்பார்? ஆகட்டும்.
ஐயோ எது காரணத்தால் எது காரணத்தால் சுவாமி ஆனந்தாதன் நம்ம நானே எந்த நாதனை காதலே.
அந்த செய்தி தன்னை வித்தையுடன் எங்களுக்கு ஓதுமே பதில் கூறுமே கூறுமே ஓதுமே அந்த ஒரு செய்தி தன்னை அந்த ஒரு செய்தி தன்னை சித்த உடனே சொல்லுவே பாதில் சொல்லுவே சொல்லுவே பாதில். அண்ணவா, இந்த தினத்தில் பஞ்சம் வந்திருக்கின்றோம்.
சீதா, இந்திய தினத்திலே பஞ்சவடியில் சொல்லக்கூடிய ஒரு ஆறாம் மரம் நிறைந்திருக்கக்கூடிய இடம்.
ஆமா.
அப்படி வருகிற போது இந்த தண்டகாரண்ய வனத்தில் கால் வைத்துக் கொண்டிருக்கிறோம்.
ஆமா.
கானகத்தில், அதாவது நாட்டிலே இருந்து கானகத்துக்கு வருகின்ற பொழுது நாம் எத்தனை பேர்களோடு வந்தோம்?
மூன்று பேருங்க.
நாம் இருப்பதோ இன்னும் ஒருவர் யார்?
இரண்டு. மைத்துனர், ஆமா.
என் தமையனார், என் லட்சுமண வருமானை அழைத்து வந்தால் மற்ற விளக்கத்தை நான் எதற்காக வந்தோம் என்ற விளக்கத்தை கொடுக்கிறேன்.
ஆ, ஆகட்டும் அண்ணா.
அழைத்து வருகிறாயா?
ம்.
சென்று வா.
இப்படியாக ராமனும் சீதையும் தன் தம்பியார் விளங்கக்கூடிய
ஆஹா. ஆ.
விளக்கூடிய
லட்சுமணனை அழைக்க லட்சுமணன் தற்பார்.
முப்புறத்தை எரித்தவனே இப்போ வாவா, எங்கள் புகில் நிறைந்த ஜெகநாதா என் முன்னே வாவா.
முப்புறத்தை எரித்தவர் முன்னே வாவா, முகில் நிற ஜெகநாதனே இப்போ வாவா.
ஐயா எப்பொழுதும் எப்பொழுதும் துதிப்பவர் பங்கில் வாவா, ஏழை பங்கில் இருப்பவனே இறங்கி வாவா. மணிவிளக்கே ஒளிவால் வாவா, ஓம் நமோ நாராயணா வந்து வாவா. அப்பனே ரகுராமா கண்ணன் மீது அன்புடைய
ஆ
எட்டி வடமலை பெருமாளே. கண்ணமே ரகுராமா ஐயனே இருக்க ஐயனே இருக்க இந்த கஷ்டம் படலாமா? கண்ணனே ரகுராமா ஐயா நீ இருக்க, ஐயா நீ இருக்க, இந்த கஷ்டம் படலாமா?
ஐயா போகும்போது
புண்ணிய
ஐயா
புண்ணிய தெய்வாய
எனக்கு
போல எனக்கு நண்பர்.
அந்த கொக்கை கொக்கை குறும்பு முளை மாதர் ஆசையும் எனக்கு கொடியாரோ
அது தூக்கி வெளியே போய் போட்ட மாதிரியா
அந்த திங்க திங்க கொழுந்து முடி மீததில்லை சிவனே உன்னாம மறவே. ஐயா மங்கை பிறக்கும் அருளேசா உன்னை லட்சுமணன் வருகின்றேனே.
ட்ரைன் ட்ரைன்
அந்த மங்கை கோசலையன் மங்கை சூமத்திற்கும் மன்னந்தாக்கும்
மங்கை வந்தாரைக்கும் மன்னன் தாசரதற்கும்
மங்கை சூமத்திற்கும் மன்னந்தாக்கும்
மங்கை மன்னரைக்கும் மன்னன் தாசரதற்கும்
மகனாக வந்து ஊதித்தவள் லட்சுமணன் நானும் மகனாக வந்து ஊதித்தவள்
என் மகனாக வந்து உதித்தவன் மன்னனானே, மகனாக வந்து உதித்தவன்,
மகனாக வந்து ஊதித்தவள் லட்சுமணன் நானும் மகனாக வந்து ஊதித்தவள்
என் மகனாக வந்து உதித்தவன் லட்சுமணன் நானும் மகனாக வந்து உதித்தவன். என் மங்கையராலம் தேகங்கை எல்லோரும் பாட,
மகர திங்கள் வாழியம்
மங்கள மகர திங்கள் வாழியோ.
சுந்தர் வருகிறார்.
ஏன் சாமி ஓன் சாமி சாமி வணக்கம் வணக்கம் சாமி.
மங்களம் உண்டாகட்டும்.
மங்களம் உண்டாகட்டும். உளுந்துரு போட்டு கெட்டு போ.
ஏண்டா டேய், தமிழுக்கு அமிழ்தண்டு பேர்.
ஓ நான் போய் வா வாயில பால விழுவேன்.
இன்ப தமிழங்கள் உயிருக்கு நேர்.
அச்சா போச்சு
தமிழை எப்படி வேண்டுமானால் திருப்பலாம், திருப்பருடைய திறமையை பொறுத்தது.
அது வாங்கிட்ட திருப்ப முடியுமா?
ஏண்டா ராமதாசா, ராமதாசா, உன் சின்ன மாமியார் பேரு மங்களம்.
ஓ ஆமா,
அவங்க உண்டானது இவருக்கு எப்படி தெரியும்?
ஒரு வாரம் வேலை வீட்டுக்கு போய் வந்துருப்பாரோ?
டேய் டேய் டேய், பள்ளியறை நீங்கள் படைப்பதெல்லாம் இறைவன்.
பள்ளி அறறது எங்களுக்கு தான் தெரியும்.
ஆமா.
மச்சான், நீ இப்ப சொன்னீங்க மாமா மச்சான் ரெண்டு பேரும் வாங்க,
ஓ
ஏங்க நீ வேணாவா, நம்மளுக்கு ஏன் மீன் குழம்பு?
அந்த மாதிரி டபுள் மொழியில பேசுற நீ. அதாவது பள்ளியறை நீங்கள் படைப்பதெல்லாம் இறைவன், கொல்லி வரை அவன் எழுதும் குறிப்பு தாண்டா தொடரும்.
ம் ஆமா, தொடரும்.
அப்படி இருக்கு, நீங்க வெவ்வேறு மாதிரி பேசுறீங்க.
வேணாம் சாமி, உங்களை மிஞ்ச முடியுமா? வணக்கம்.
மங்களம் உண்டாகட்டும்.
ம் ஓ
ஏண்டா, எழுதுவதோ எழுதுகோள், எழுத்தை பெறுவதோ காகிதம், காகிதத்தை உண்பதோ கழுதை, கழுதையினிடமாக பிறந்தவன் நாரதன், நாரதன் மீட்டுவதோ வீணை, வீணைக்கு உரியவள் சரஸ்வதி, சரஸ்வதி அமர்வதோ தாமரை, அந்த தாமரை மலர்வதோ தடாகம், தடாகம் கலப்பதோ சமுத்திரம், அந்த சமுத்திரத்தையும் சேர்த்து சுமப்பவன் ஆதிசேஷன், அந்த ஆதிசேஷனை ஆவியாக அணிந்திருப்பவன் சக்தி, சக்தியின் சகோதரன் கண்ணன், கண்ணனின் அருள்வாத்தம் போல் திருவாகிய லட்சுமி.
எழுதுவதோ எழுதுகோள், காகிதம், கழுதை, நாரதர், வீணை, சரஸ்வதி, தாமரை, தடாகம், சமுத்திரம், ஆதிசேஷன், சக்தி, கண்ணன், ஆ மகாலட்சுமி சாமி.
லட்சுமி லட்சுமி.
ஆமாண்டா,
ஆமா
ஆ
அந்த லட்சுமி ஆட்சி பொருந்திய இந்த சபையில நான் வந்த பொழுது எனது விளக்கம்
ஆஹா ஆஹா ஆமா. எங்க வாத்தியார் தான் தெரியும், எங்க வாத்தியார்னு தெரியும்.
என்னடா இது, எனக்கு தெரியாது இவர் யாருன்னு.
என்னடா இது?
யாரு?
யார் மச்சான்?
கருக்கலாம்படி ஆனந்தான்,
அதான் கற்கலாம்படி ஆனந்த வாத்தியார் எனக்கு தெரியாதா?
டேய், அந்த அவன் ஏன்டா இங்க வரான்?
ஓ
இப்ப நான் வந்திருக்கிற கோலம் என்ன?
ஆ அந்த கோலத்தை விளக்கம் ம் சொன்னால்தான் நீ
கருக்கலாம்படி பால்கார
யாரு தெரியலையா?
தெரிய வராது.
ஆனந்தான்.
பால்காரன் வந்து மலை ஏறி போச்சு. இப்ப சாதா ஆனந்தம் தான்.
இப்ப பால் கடை ஆனந்தம் கிடையாது, பீர் கடை ஆனந்தம்.
ஏய் ஏய், பால்காரன் இல்ல.
ஆ ஆ சொல்லுங்க சாமி.
அப்ப இப்படி தெரியுதா? அந்த பசுவும் புளியும் வாரி, அந்த பசுவும் புளியும் வாரி குளத்தில் நீர் அறிந்திடம்,
அதுவும் புளியும் ஒரு குளத்தில் நீர்
பசுவும் புளியும் வாரி குளத்தில் நீர் அறிந்திடம்,
அதுவும் புளியும் ஒரு குளத்தில் நீர்
பத்துவ மயரசி ஒக்கரசி செய்யும், பத்துவ மயரசி ஒக்கரசி செய்யும், தசரதிக்கு மகனா லட்சுமணன் தசரதருக்கு மகனா. இப்ப தெரியுதா மச்சான்?
ஆ விளக்கு விளக்குமா படித்து விட்டது.
மாமா
நீரிடை உறங்கும் சங்கு, நீரிடை உறங்கும் மேரி.
நீரிடை உறங்கும் சங்கு, நீரிடை உறங்கும் ஏரி.
ஏன்
ஏய் ஏய் ராமா ராமா, ஏய் சொம்பு பாருயா.
சொம்பு டேய், சொம்பு சொம்பு இருக்குதான்னு பார்த்துட்டு வந்தேன்.
ஆ ஆ ஆ ஆ
மச்சான் நீ சொல்ற தப்பு இல்லை மச்சான். ஏன்னு கேட்டா ஒருவன் வாதார் வாத ஆசிரியர் பாடம் நடத்திருந்தாங்களாம்.
ஆமா.
நடத்திருக்கும் போது
ஆ
ம்
பசங்க நல்லா கவனிச்சிருந்தாங்களாம்.
ஆ
ஒரு பையன் மட்டும் ஒரு எலி ஓடுறது ஓடியாடுறது வலையில போடுறது அதையே பாத்துங்கிறான்.
அதே பார்த்துருக்கிறான்.
வர்றா.
ஆமா, அந்த வாத்தியார் கேட்டாரா, டேய்
ஆ ஆ
ஓய்.
பாடம் முடிஞ்சிருது
ஆமா.
முடிஞ்சிடுது.
எல்லாம் நுழைஞ்சா
ஆ.
ஆ எல்லாம் நோயிச்சாடான்னாரு.
அப்படின்னு கேட்டாராம்.
ஆ
இந்த பையன் அதை தான் எல்லாருமே பார்க்கலாம் கண்ணு
ஆ
ஓஹோ.
ஐயா எல்லாம் நுழைஞ்சிச்சுன்னு பால் மட்டும் இருக்குது.
வால் மட்டும்.